சரியான கலாட்டுங்க அது. குந்தாரப்பள்ளி சந்தையில் தான் இருக்கோம் நம்ம இப்போது. இந்த கன்று வந்து இறக்கிட்டு சேல்ஸுக்காக எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இன்னும் கன்று வந்து மறுபடியும் ஏற்றுறாங்க. ச ரேட்டு கட்டுப்படி ஆகலையா என்னன்னு தெரியல. கன்று வந்து ஏற்ற போகிறாங்க. சரியான கொஞ்சம் சேட்டை பிடிச்ச கன்று அது. சேட்டை சேட்டை பண்ணிருங்க, நிறையா சேட்டைங்க. அப்படியே கண்ணை இன்னும் கொஞ்சம் தள்ளலாம் பக்கத்தில் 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 தள்ளலாம், அப்படியே போவோம். ஹேய் ஹேய் சேட்டை பண்ணுதுங்க, செம்ம சேட்டைங்க.
அப்படி வாரம் போயிடு, வாரம் போயிடு மாடு.
ஏன் விற்கலையா? இங்கே ஒன்றுங்க சேட்டைங்க, அதை ஒரு நாலு பேர் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஏன் ஏன் ஏற்றுறீங்க?
போறதாண்ணா வீட்டுக்கு.
ஏன் சேல்ஸா இல்லையா?
இல்லை கொடுக்கல. ஏய் ரசி லாக்கே மந்திர ஜரா டைமா ஜரா நில்லா சோடு கலாட்டா கரிங்க கலாட்டா கரிங்க. வாண்ணா வாண்ணா.
ஏ.